இந்த ஏரியில இறங்குனா கல்லா மாறிடுவாங்க. இந்த ஏரியில தண்ணி குடிச்சா இறந்து போயிடுவாங்க. நிறைய ஃபேண்டசி ஸ்டோரிஸ்ல தான் இது கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா ஆமா உண்மைதான். இந்த ஏரி எங்க இருக்கு, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு தான் என்னன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். கிரேக்க புராணங்கள்ல மெடுசான்னு ஒரு அரக்கி இருப்பா. கண்டிப்பா யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பாம்புகள் பார்த்தீங்கன்னா தலையில முடியா இருக்கிற மாதிரி அவளை வந்து இமேஜ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவளை பார்க்குறவங்க எல்லாரும் கல்லா மாறிடுவாங்கங்கிற கதை இருக்கும். இது வெறும் கதை தானா கேட்டா இல்லை. ஆனா உண்மையாகவே இங்க இந்த மாதிரி ஒரு ஏரி இருக்கு. டான்சானியாவில் நேட்ரான், அதாவது லேக் நேட்ரான்னு சொல்லக்கூடிய இந்த நேட்ரான் ஏரி தான் பார்த்தீங்கன்னா இது. அந்த ஏரியில விழக்கூடிய உயிரினங்கள் கல்லு மாதிரி ஆகிருமா. வாங்க, அந்த ஏரி ஏன் இவ்வளவு ஆபத்தானது, அதுல குதிச்சா நிஜமாவே கல்லா மாறிடுவாங்களா அப்படிங்கிறத முழுசா சொல்றேன். நேட்ரான் ஏரி சாக்கடல், அதாவது டெட் சீ மாதிரி தான் இதுவும். இதுல வந்து சேர்ற தண்ணீர் வெளியேற வழியே கிடையாதுன்னு சொல்றாங்க. அதனால பாலைவன பகுதியிலிருந்து வரக்கூடிய உப்பு தண்ணீர் எல்லாமே இதுக்குள்ளேயே தங்கி போய் உப்போட அடர்த்தி ரொம்ப அதிகமாகிருமா. ஸோ இதை விட பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? இந்த ஏரிக்கு பக்கத்துலேயே ஓல் டோயின்யோ லெங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எரிமலை இருக்கு. அது சாதாரண எரிமலை இல்லைங்க. அதுல இருந்து வரக்கூடிய லாவா ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது, விசித்திரமானது. சொல்ல போனா பாத்தீங்கன்னா நேட்டோ கார்பனைடைட் அப்படின்னு சொல்லக்கூடிய, இதோட சுருக்கமா நேட்டான்னு சொல்லக்கூடிய அந்த லாவாவில் பாத்தீங்கன்னா சோடியம், பொட்டாசியம் கார்பனேட்கள் ரொம்ப அதிகமா இருக்குமா. ஸோ இந்த நேட்ரான் ஏரி தண்ணியோட கலக்கும்போது அந்த தண்ணீரும் ரொம்ப பயங்கரமான, ரொம்ப காரத்தன்மையோட மாறிடுமா. அதாவது காரத்தன்மையை ஆல்கலைன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு மாறிடும். அதனுடைய பிஹெச் அளவு பாத்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் இருக்குமா. இது கிட்டத்தட்ட அமோனியாவுடைய அளவுக்கு சமம்னு சொல்றாங்க. ஆனால் இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இதுல இருக்கக்கூடிய சோடியம் கார்பனேட், சோடியம் பைகார்பனேட் கலவை தான் ஆன்டிகமெண்டே எகிப்தியர்கள் உடல்களை மம்மியா பதப்படுத்த பயன்படுத்தியிருக்காங்க. அதனாலேயே இந்த ஏரி தண்ணீரே ஒரு பிரமாதமான ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது இப்போ வரைக்குமே. அதனாலேயே இது ரொம்ப ஆபத்தானது. இந்த ஏரியுடைய ஆபத்தை உணராம அதுல வந்து விழுற பறவைகள், சின்ன சின்ன விலங்குகள் எல்லாமே தப்பிக்க முடியாம இறந்து போயிருது. அப்படி இறந்துட்டா அதனுடைய உடல்கள் எல்லாம் அழுகி போகாதான். மாறா என்ன ஆகும் தெரியுமா? அந்த உப்பு மற்றும் காரத்தன்மையால உடல் அப்படியே கெட்டிப்பட்டு கல்லு மாதிரி ஒரு ஓட்டுக்குள்ள பதப்படுத்தப்பட்டுருமா. இரண்டாயிரத்தி பதிமூணுல நிக் பிராண்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போட்டோகிராஃபர் காஞ்சு போன ஏரிக்கரையில இப்படி ஒரு கல்லு மாதிரியான நிறைய பறவைகளையும் விலங்குகளையும் கண்டுபிடிச்சு படம் எடுத்திருக்காரு. ஸோ போட்டோகிராஃப் பண்ணியிருக்காரு. ஏரியுடைய பரப்பு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கிறதுனால பறவைகள் ரொம்ப குழம்பி போய் அதுக்குள்ள விழுந்திருக்கலாம்னு சொல்றாரு. ஏரியுடைய தண்ணீர் சில சமயம் அறுபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடா இருக்கும். இது பாத்தீங்கன்னா அஞ்சு செகண்ட்ல நம்ம தோல்ல பயங்கரமான தீ காயங்களையும் ஏற்படுத்திடும். அதே மாதிரி அந்த உப்பு காரத்தன்மை நம்ம கண்கள்லையோ உடம்புலையோ ஏதாவது காயங்களையோ பட்டுட்டா கடுமையா எரியுமா. அது மட்டும் இல்ல, ஏரி ரொம்ப ஆழமும் கிடையாது. ஆனா அடியில கூர்மையான உப்பு பாறைகள் நிறைஞ்சிருக்குமா. அதனால டைவ் அடிச்சாலோ தவறி விழுந்தாலோ மிகப்பெரிய ஆபத்தா இருக்குமா. நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆபத்து. நீங்க உள்ள குதிச்ச உடனே கல்லா மாற மாட்டீங்க. ஆனா ஒருவேளை நீங்க உள்ள மூழ்கி இறந்து போனா உங்க உடல் தண்ணிக்குள்ளேயே இருந்துட்டா அந்த எகிப்திய மம்மி மாதிரியே நம்மளுடைய உடலும் பதப்படுத்தப்பட்டு காலப்போக்கில் கெட்டிப்பட்டுடும். அதனாலேயே பல நூறு வருஷத்துக்கு அப்புறமா நம்மளுடைய இறந்து போன உடலை யாராவது கண்டுபிடிச்சா கூட நம்மளுடைய முடியும் உள்ளுறுப்புகளும் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியில விழுந்து விபத்துக்குள்ளானப்ப அதுல இருந்தவங்களை கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்காங்க. அதனால உடனடியாக உதவி கிடைச்சா உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் கூட அவ்வளவுதான், நம்ம உயிர் மரணத்தின் பிடியில கண்டிப்பா இருக்கும்.